ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த பரங்கிக்காய், பூசணிக்காய் எப்படி வேணால் சொல்லலாம். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இந்த பரங்கிக்காயை ஒரு துண்டு போல் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் சாதம் வைக்கும் போது அந்த தட்டு வந்து நமக்கு இந்த வெடித்தட்டு இருக்குது இல்லைங்களா, அதை வச்சுருக்கிறதுனால அதுலேயே அந்த ஆவி வரும் இல்லைங்களா, அதில் வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பொதுவாக வேக வைக்கும் போது இப்போ காலையில் இட்லி செய்கிறீங்கன்னா இட்லி பிளேட்டில் வந்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. ஒரு ஓரமாக ஒரு 2 இட்லி ஊற்றுற இடத்துல இதை வச்சிட்டிங்கன்னா அது வெந்துடும். இல்லைன்னா ஈஸியாக கூட நீங்கள் வேறு ஏதாவது காய்கறியோ இல்லை வேறு ஏதாவது வேக வைக்கிறீங்கன்னா அதில் போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து சாதம் வச்சுருக்கிறதுனால அது மேலே இந்த தட்டு வந்து வடித்தட்டு, அதனால் அதிலே வந்து வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே வச்சா கண்டிப்பாக வேகாது. இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடணும், அப்போ தான் வேகும். அதுவும் இல்லாமல் நான் வந்து வீட்டில் குண்டு குண்டு அரிசி சாதம் செய்கிறேங்க. அதனால் இந்த சாதம் வேகிறதுக்கு லேட் ஆகுனால தான் இப்படி வச்சு வேக வைக்கிறேன். நீங்கள் வேக வைக்கும்போது கண்டிப்பாக வந்து இப்போ ப்ரெஷரில் வேறு ஏதாவது காய்கறியோ இல்லை ஏதாவது வேக வைக்கிறீங்கன்னா இதை வந்து தனியாக அதுக்குள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே வந்து வேக வச்சு எடுத்து நம்ம தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சமைக்கும் போது சமைச்சிக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி வச்சு நல்லா வந்து வேக வச்சு இதை கொண்டு வந்துடுறேன். இப்போ தான் வந்து அரிசியை கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. தண்ணி வந்து நல்லா சூடானவுடனே நான் மூடி போட்டு வேக வச்சு ஆரம்பிச்சிட்டேன். சாதம் வந்து ரெடியாகி வரதுக்குள்ளே இது வந்து கரெக்டாக வெந்து வந்துருச்சு. நடுவில் நடுவில் நான் ஓப்பன் பண்ணி அந்த பொங்கல்லாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து விட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இதை வெளியே எடுத்து சில்லுன்னு ஆகுற அளவுக்கு நான் வச்சுருந்தேன். இது ஜஸ்ட் லைட்டாக வந்து இப்படி தொட்டு பார்த்தோம்னா இது வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக தெரிஞ்சிடும். இப்போ இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். இது எதுக்காக நம்ம ஜஸ்ட் லைட்டாக வேக வைக்கிறோம்னா அந்த பச்சை வாசனை வராமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான். மற்றபடி நீங்கள் இதை ராவாக கூட பயன்படுத்தலாம். இப்போ நல்லா வந்து சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து தோலை ரிமூவ் பண்ணிடலாம். தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து லைட்டாக வந்து கட் பண்ணல, அது எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ நான் தோலை ரிமூவ் பண்ணி இதை குட்டி குட்டி சைஸஸில் கட் பண்ணி இதை காமிக்கிறேன். இந்த அளவுக்கு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பூசணிக்காய் வந்து யூஸ் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு பூசணிக்காய்க்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை பருப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். ஜஸ்ட் லைட்டாக வந்து பாருங்கள், இந்த கிண்ணம் இப்படி அள்ளுனன்னா ஒரு கை தான் வரும், அந்த அளவுக்கு தான் பருப்பு இருக்குது. இப்போ இதை ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. கண்டிப்பாக வந்து நல்லா ஃபைனாக அரைக்கணும். தேவைப்பட்டால் இதில் தண்ணி சேருங்க. ஆனால் தண்ணி சேர்க்குறதுல ஒரு அளவு இருக்கணும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் வந்து இதில் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால லைட்டாக தண்ணி ஆட் பண்ணணும். நான் வந்து தண்ணி ஆட் பண்ணலை, பால் வந்து ஆட் பண்ணுறேன். எதனாலனா அந்த பன்னீரோட அந்த டெக்ஸ்சர் வந்து நமக்கு அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து வரும் இல்லைங்களா, அதனால் வந்து இதில் பால் இல்லைன்னா தயிர் சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா அந்த பேஸ்ட் வந்து அரைச்ச அப்புறமா நமக்கு அந்த பன்னீர் வந்து இப்போ நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணனாலும் சரி, வீட்டில் வந்து ரெடி பண்ணாலும் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நான் இதில் கொஞ்சம் ஏடல் ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கிறேன். ஏடல் போல் சேர்த்து இப்போ இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடுறேன். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து அரைக்கும் போது இது பெரிய ஜாருன்றதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன். ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றுனதுனால கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நீங்கள் இந்த இடத்துல மைதா மாவு இல்லை அரிசி மாவு ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணலாம். இதை மறுபடியும் மிக்சியில் வச்சு ஒரு 2 சுற்றி சுற்றி கொண்டு வந்துடுறேன். இப்போ ஒரு தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவின தட்டில் ஏற்கனவே நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஊற்றலாம். இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தாங்க இருக்குது பாருங்கள். இதே அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் தான் அரைச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணி இப்படி நல்லா தட்டிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி வச்சு அது மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதில் இதை வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதையுமே கூட நீங்கள் இட்லி பாத்திரத்தில் இட்லி செய்யும் போது காலையில் இட்லி ஃபஸ்ட்டு ஊற்றுறீங்க அப்படின்னும் போது அதை வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது இப்போ நம்ம லாஸ்ட்டு சிம்மில் வச்சு தானே இட்லியை வேக வைப்போம். அதனால் அடியில் கூட நீங்கள் வச்சு வேக வைக்கலாம், அது பொறுமையாக வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து ஒரு லாஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து நீங்கள் முடிக்கிற இப்போ வந்து லாஸ்ட்டு ஈடு வந்து இட்லி ஊற்றுறீங்க அப்படின்ற கட்டத்தில் இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் அதில் மறுபடியும் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இது ஈஸியாக வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா இதை நீங்கள் மதியானம் குழம்போ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸோ எந்த மாதிரி வேணால் ரெடி பண்ணலாம். இல்லை சைடிஷ் போலவும் சாப்பிட்லாம். வெறுமனா அப்படியே கூட வறுத்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சேன். ஏன்னா இது ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால 10 நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. நீங்கள் கனமான பாத்திரம், அதாவது கொஞ்சம் ஹைட்டாக வந்து அளவு வந்து கிண்ணத்துலேயோ வேறு எதெல்லாம் ஊற்றுனீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் போல் வைங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். நான் பிளேட்டில் ஊற்றிருக்கிறதுனால 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு. ஆல்ரெடி கடாயில் இருந்த தண்ணியும் நல்லா சூடாக இருந்ததுனால உடனே வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து வெந்த அப்புறமா அப்படியே விட்டுடுங்க. சில்லுன்னு ஆன அப்புறமா தான் கட் பண்ணணும். இல்லைன்னா உடனே கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நல்லா அந்த ஈரமெல்லாம் ஈரப்பதம் போன அப்புறமா நல்லா கொஞ்சம் ஈரப்பதம்லாம் போயிட்டு கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அப்போ வந்து நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி செம்ம சூப்பராகவும் சாஃப்டாகவும் இந்த பன்னீர் வந்து ரெடியாக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே கூட குழம்புல வந்து ஆட் பண்ணலாம். இப்போ ஏதாவது ஒரு குழம்பு செஞ்சுருக்கீங்கன்னா லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு ஒரு 3 நிமிஷம் முன்னாடி குழம்புல போட்டு இறக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானவுடனே இந்த மிக்சிங் எல்லாத்தையும் அப்படியே போட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடணும் இந்த பன்னீரை. இதில் நீங்கள் லைட்டாக வந்து ஒரு கார்ன்ஃப்ளவர் மிக்சிங்கில் கலந்து போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை அப்படியே கூட சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும். நல்லா கார்ன்ஃப்ளவரு, கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸு, கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணி ஒரு டிக்கி மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுத்திங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நான் அப்லோட் பண்ண வீடியோவில் காமிச்சிருப்பேன் அந்த டிக்கி பண்ணுறது. அதே மாதிரி நீங்கள் இதை செஞ்சுருக்கலாம். அது வந்து தேங்காயில் செஞ்ச டிக்கி, தேங்காய் பன்னீரில் செஞ்ச டிக்கி. அதே மெத்தடில் கூட நீங்கள் இதை செய்யலாம். குச்சியில் வந்து குத்தி அதை வந்து டைரெக்டாக எண்ணெயில் போட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டு லைட்டாக அதில் ஸ்க்ரம்ஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்திங்கன்னா டிக்கி போலவே இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி வெறுமனாக வறுத்து ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் போல் இதை நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு சாஸோ இல்லை ஒரு சட்னியோ செஞ்சுட்டு அது கூட வச்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே இல்லை வீட்டில் வந்து வெளியில் போயிருக்காங்க, ஈவினிங் டைம் வருவாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மத்தியானத்துக்கு ஒரு சைட் டிஷ் போல் செஞ்சுட்டு மீதியை வந்து வச்சுட்டு நீங்கள் ஈவினிங் டைமில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் அரைக்கும் போது இதில் உப்பு வந்து சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா இன்னும் அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து அப்படியே வந்து செஞ்சுட்டு சாப்பிட்ற மாதிரி ஏதாவது பொருள் இருந்தால் நான் வந்து உப்பு சேர்த்துருவேன். இதில் வந்து நான் உப்பு சேர்க்கல, ஏன்னா இதை அப்படியே சாப்பிட்றதில்ல, குழம்புல ஆட் பண்ண போகிறேன். மீதியை வந்து வச்சு ஈவினிங் டைமில் மறுபடியும் டிக்கா போல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பாதி வச்சுருக்கேன், மீதி பாதியை மட்டும்தான் கட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா இதை வெளியே எடுத்துடணும். ஒரு சிலருக்கு நல்லா வந்து கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆன அப்புறமா அந்த டேஸ்ட் பிடிக்கும், ஒரு சிலருக்கு லைட்டாக இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு பன்னீர் எப்படி செஞ்சால் பிடிக்குமோ அதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அவ்வளோ ஒரு டிசைனான ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பா இருக்கும். காய்கறி இல்லாத நேரத்தில் நீங்கள் டக்குன்னு வந்து ஒரு பூசணிக்காய் இருக்குன்னா இந்த மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள். ஈவினிங் டைமில் குழந்தைங்க காய்கறியை சாப்பிட மாட்டாங்கன்னாலுமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லாமல் குழந்தைங்க ஒரு சில டைமில் வந்து காய்கறினா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய நம்ம காய்கறியை வச்சு பன்னீர் செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கும், அதனால சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கிட்டாங்கன்னா நீங்கள் நிறைய குழந்தைங்களுக்கு காய்கறி கொடுத்து பழக்கம் பண்ணலாம். அதுக்கான ஒரு ஈஸியான வேவாகவும் இது இருக்கும். பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குல்ல, செம்ம சூடாகவும் இருக்குது. இப்போ நான் இதை அப்படியே வந்து ஒரு தட்டில் வச்சு கொஞ்சம் பட்டாணி குழம்பு செஞ்சுருக்கேன். அந்த பட்டாணி குழம்பு இதில் ஊற்றிட்டு அப்படியே வந்து சாதம் ப்ளஸ் வந்து வெறும் கிள்ளு மிளகா சாம்பார், கிள்ளு மிளகா சாம்பாரில் பலாக்கொட்டை இருக்குது, அதை வந்து ஆட் பண்ணி செஞ்சுருக்கோம். சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான். அதுக்கு இது வந்து சைட் டிஷ்ஷாக இருந்தது. மீதி இதை வந்து வச்சுருக்கேன் ஈவினிங் வந்து டிக்கா செய்கிறதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.